Second டேயோட first match Unique Sports Tiruppur versus Unique ஸ்போர்ட்ஸோட captain Dhanraj.
கீப்பரை விரிச்சு பிடிப்பா.
இந்த பக்கமாக தஞ்சாவூர் ராஜா ஃப்ரம் கதிரன் கதிர் மன்னார்குடி டீமோட கேப்டன்.
ரெண்டு over power play first common play ரெண்டு ஓவர். இப்போ மரத்தில் ஒரு இலையில பட்டா கூட சிக்ஸு. பவுண்டரி ரோப்பை கிராஸ் பண்ணி போனால் தான் பவுண்டரி. உள்ள அடிச்சு இருந்தால் ஓடி தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி மரத்தில் டேரெக்டாக பட்டா சிக்ஸு. அதில் தட்டி உள்ள இருந்தால் ஓடி தான் எடுத்துக்கணும். பவுண்டரி ரோப்பை கிராஸ் பண்ணால் மட்டும் தான் பவுண்டரி. த்ரோ போட்டால் ஃபஸ்ட்டு வான் பண்ணுவாங்க. அடுத்து நீங்கள் த்ரோ போட்டிங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க. ஃபஸ்ட் வான் பண்ணி நோ பால் கொடுத்துருவாங்க. அடுத்து த்ரோ போட்டால் கண்டிப்பாக நிப்பாட்டிடுவாங்க. இன்னொரு சான்ஸ், நோ பால் கொடுத்து இன்னொரு சான்ஸ் இருக்குது. ஆமாம், எந்த நோ பால் போட்டாலும் ஃப்ரீ ஹிட் இருக்குது. ஆக்ஷன் போட்டாலுமே ஃப்ரீ ஹிட் இருக்குது. அந்த நோ பால் ஃப்ரீ ஹிட் இருக்குது. எல்லா நோ பால் ஃப்ரீ ஹிட் இருக்குது. ஓகேங்களா?
செகண்ட் டேயோட ஃபஸ்ட் மேட்சுக்கான dash time. Toss win
புரியல.
Kathir and Kathir dash win பண்ணியிருக்காங்க. Match between Kathir and Kathir Thanjavur versus ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது 360 பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் ISPL Murali. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் கீர்த்தி. சுவிட்சிக்கிட்டு எப்போவுமே நல்லா ஆடுவார். இங்கே சுவிட்சிக்கிட்டுலாம் திரும்பினா அரை அடி தான் போய் அதுவே விழுந்துருன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் போயிருக்கு. அங்கே தேவா ஃபீல்டர் ஒரு single. Next one ISPL Murali meet பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? ஹைட்டு தான் போணுச்சு. பூஸ்டாருங்க நல்லா டேக்கன்.
முதல் பந்திலே ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் முரளி.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை எடுக்கிறாரு. இங்கே ISPL பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழக்கிறாங்க. ஸோ சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பந்து வித்தே கொடுக்காம நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே கீர்த்தி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் மாஸ்டர். ஃபர்ஸ்ட் பால்லே சுற்றிக்கிட்டு சரியாக மீட் ஆகலை. ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் முடியும்.
செகண்ட் ரோல ஸ்குவாட் வாங்கிருங்க.
ஒரு single.
Umpires
Next one full toss ஸ்லோயராக எடுத்துகிட்டு வந்து போட்டான்னு சொல்லலாம். ஒரு டாட் பால் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி நல்லா போட்டுருக்கான்னு சொல்லலாம். எங்கள் முதல் power play over Keerthi. Next one இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணதா ஃபீல்டர் கையிலான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்காங்க. மனோஜ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு single. Next one again super delivery. Keeper அப்டுன்ன காரணத்தினால பிடிக்க முடியல. அதை பயன்படுத்தி இங்கே ஓட்டாங்க ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்டாக பவர் பிளே ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் கீர்த்தி பேருக்கு தகுந்த மாதிரி புகழையும் பாட வச்சிருக்காரு. ஒரு விக்கெட் எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முதல் ஓவரை. ரெண்டாவது ஓவர் போட எங்கள் ஒரு யங்ஸ்டர் அஜய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேசன் நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு மட்டையில் படவில்லை.
சூப்பர் டெலிவரி இங்கே டாட் பால். ஸோ அதே மாதிரி அஜய் அவருக்கும் இந்த மரமங்கலம் டோர்னமெண்ட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. போன வருஷம் இந்த டீமுக்கு எகெயின்ஸ்டாக 12க்கு 14 அப்படிங்கிற நிலமையில ரெண்டே ரெண்டுக்கு ஓவரை போட்டு அந்த மேட்ச் ஓவரை போட்டு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு.
இந்த முறை செம்ம கைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் தாண்டி போகுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் போயிடுச்சுங்க.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட முதல் நான்கினை பதிவு செய்கின்றனர்.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு. பவர் பிளேயை பயன்படுத்தி முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் மாஸ்டர்.
யூனிக் ஸ்போர்ட்ஸ் திருப்பூர் அணியினர் முதல் நான்கினை பதிவு செய்கின்றனர்.
நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டா உருண்டே வந்துருச்சுன்னு சொல்லலாம். சூப்பர் டெலிவரி இங்கே டாட் பால்.
சிறந்ததொரு பந்து வீச்சு டாட்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அகைன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லது சுழற்சி ஆஃப் ஆன் ஸ்லோ ஒன்.
Single. Next one slower variation உடம்புல தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு முயற்சி, மட்டையில் பட்டது என்று தெரியவில்லை.
ஆனாலும் ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள். அவளோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு டாட் பால்.
அகைன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. 2 ஓவருக்கு 10. மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட எங்கள் நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். இந்த ஓவர் எங்க 360 Pratap. Next one again அடிச்சிருக்காரு.
மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட இங்கே பிடியா, நல்லதொரு பிடியை ஆட்டம் இழக்க செய்துள்ளார் அந்த மட்டையாளரை அந்த பந்து வீச்சாளர் பிரதாப் அவர்கள் ஆட்டம் இழந்து வெளியே செல்ல
சான்ஸ் பார் போயிருந்தா கேட்சானு பார்த்தா பூசாருங்க இங்க. சூப்பர் டேக் ஹேண்ட் கரெக்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு. போன பால் பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பாலே பறி போகுது. பிரதாப்போட விக்கெட் இங்கே பறி போகுதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் முத்துப்பாண்டி. ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் சார்.
நல்லதொரு bowling very well bowling attacking.
பவுலர் தலையை தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு single ஓடுவாங்க இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அலார்னு அடிச்சிருக்காரு.
Off திசையில் நல்லதொரு கட் ஷாட்.
2 ஃபீல்டர் கேப்பில் தெளிவாக ஆட்டாருங்க. ஒரு பவுண்டரி, சூப்பர் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணுறாரு.
நான்கினை கடக்கின்றது அந்த பந்தானது சிறப்பானது ஒரு நான்கு.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு பவுலரோட வேகம் அதிகமாக இருந்ததுனால பேட்ஸ்மேனுக்கு சோகமாக மாறி இருக்கலாம்னு சொல்லலாம்.
நல்லதொரு முயற்சி, மட்டையில் படவில்லை. காப்பாளர்கள் தஞ்சம் புகார்.
பேட்டில் படலை, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணதா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நேதிசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு நான்கா இல்லை. நல்லது களப்பணி அங்கே களத்தின் உள்ளே
நல்ல ஃபீலிங், ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. மாதிரி இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட இங்கே புதலூர் விக்கி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் வேகத்துக்கே போச்சுன்னு சொல்லலாம்.
லெக் திசையில் மடக்கி, ஆஹா, ஆஃப் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து சரியாக மட்டையில் படவில்லை.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல கொஞ்சம் கூட. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், அதை தெளிவாக ஆடி இருக்காரு. ஆனாலும் அங்கே ஃபீல்டரு தெளிவாக நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளே போட்டாருங்க. செம்ம பேஸ் போட்டார்.
செம்மொரு யார்க்கர், குயிக்கர் யார்க்கர், ஆட்டம் இழக்கிறார் மாஸ்டர்.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. சரியான இடத்துல கால் குத்து பந்தா போட்டு விக்கெட்டை மாற்றிருக்காரு. இங்கே மாஸ்டரோட விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேஸ் பண்ணாங்க தேவா. போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். சூப்பர் டெலிவரி இங்கே டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால். மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வளைத்து அடிக்கப்பட்ட பந்தானது வானவீர சென்றது.
டிஸ்டன்ஸ் போகலை. சான்ஸ் பா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போட்டாருங்க இங்கே.
ஆஹா, பிடியானது அங்கே ஏதாவது மாற்றம் இழக்க
நல்லா டேக் அண்ட் சூப்பரான கேட்சை அடுத்த விக்கெட்டையும் எடுக்கிறாங்க. இங்கே அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே யூனிக் ஸ்போர்ட்ஸ் ஒரு பக்கமாக முத்துப்பாண்டி ரெஸ்பான்சிபிளாக ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு.
பந்து வீச்சு முனையில் விக்கி, புதிய மட்டையாளர் கர்ணா.
நீ பேஸ் பண்ணால் எங்கள் கர்ணா ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு நல்லா கீப்பிங்க கரெக்டாக பந்தை பூஸ்டாரு.
இடதுகை மட்டை சுழற்சி, மட்டையில் படவில்லை.
டாட் பால் அதிவேகமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
அத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது.
இங்கே 4 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க.
விக்கி அவர்கள் 3 ஓட்டங்கள் மட்டும் விட்டுக் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
போன ஓவரை 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எங்கள் பூதலூர் விக்கி 4 ஓவருக்கு 23. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் திருவையாறு எக்ஸ்பிரஸ் தேவா வந்திருக்காரு. சைக்கிள் இருக்குது முத்துப்பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் First one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே மனோஜ் இருக்காரு ஃபீல்டர்.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட அங்கு ஒரு ஓட்டம் மட்டுமே பெரிய என்று நினைக்கின்றேன்.
நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
நல்லது தடுப்பு வேகம்.
நெக்ஸ்ட் ஒன் தேவா டு கர்ணா. நேருக்கு நேர் செம்ம ஹைட்டு, சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா புடிச்சாருங்க.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட வான் உயரே சென்ற பந்து அங்கே பிடியாகுமா? நல்லதொரு பிடி.
செகண்ட் அட்டம்ல ஒன் மோர் விக்கெட்டு.
கர்ணா அவர்களும் ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார்.
கர்ணாவோட விக்கெட்டையும் இழக்கிறாங்க இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சத்யா. மணிவலன் ட்ராப்பில் வேறு லெவலான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு full toss, chance for dot ball கொடுத்துருக்காங்க.
ஆஹா, மட்டையில் சரியாக படவில்லை.
லீகல் டெலிவரி தான் சொல்லியிருக்காங்க.
மட்டையில் சரியாக
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பா?
மடக்கி அடிக்க முயற்சித்த பந்து அங்கே பிடி.
யாஸ், நல்லா டேக் ஆனாங்க. இங்க சத்யாவோட விக்கெட்டு ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஏனோ ஏனோ தடு மாற்றத்துடன்,
அடுத்தடுத்த பேட்ஸ்மேனை திணற அடிக்கிறாங்கன்னு சொல்லலாம் எங்க கதிரன் கதிர் தஞ்சாவூர்.
ஏனோ தெரியவில்லை தடு மாற்றத்துடன்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்க தன்ராஜ்.
நல்லது மட்டை சுழற்சி.
யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை, தெளிவாடி இருக்காங்க.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்? ஒன்று, இரண்டாவதுக்கான முயற்சி.
ஒரு சிங்கிள் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ஒரு சிங்கிள்.
நல்லது களப்பணி தஞ்சாவூர்.
பாலோட next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது
அங்கே ஃபீல்டர் எல்லாரும் ஒன்று கொண்டாங்க. தேவா பால் வரைக்கும் போனார்.
ஆஹா, பிடி நழுவ விடப்பட்டது.
சன்லைட் காரணம்னு நினைக்கிறேன், கேட்சை பிடிக்கல. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கிடைக்குது.
பிடி நழுவ விடப்பட்டது. நல்லது ஆட்ட அதன் ஓவர் நிறைவு பெறுகிறது.
இந்த சிங்கிளோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அகைன் ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம்.
6 ஓவர் நிறைவு பெற்ற 5 யூனிக் ஸ்போர்ட்ஸ் திருப்பூர் அணியினர் 5 ஓவர் நிறைவு பெற்ற வேளையிலே 26 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
இங்கே 5 ஓவருக்கு 26. போன ஓவரையும் 3 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு. கடைசி 2 ஓவருக்கு 6 ரனுக்கு போட்டிருக்காங்க கதிரன் கதிர் தஞ்சாவூர். மேட்சுக்கான ஆறாவது ஓவர் பட எங்கள் விக்கி. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் 3 ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் பிடிக்கிறாருன்னு பார்த்தா பின்னாடி லாங் ஆனில் விரட்டி வந்து இருக்காரு. இன்னொரு ஃபீல்டர் தான் பிடிச்சாரு. ஒரு single. Second one white. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட நல்லதொரு களப்பணி வேகம்.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ஒரு single.
வாழ்த்துக்கள் ராஜா. MLCC
Next one slower variation தட்டி விட்டு தான் ஓடி இருக்காங்க.
மணி பிரான்ஸ் பேராவளி MLCC திருச்சி வந்திருக்கீங்கன்னா கொஞ்சம் விழாமணிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் எடுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
ஆகா, மட்டையில் சுழட்டி அடிக்கப்பட்ட பந்து சரியாக இதுவரையில் படவில்லை.
ஆனால் அங்கே ஃபீல்டர் பாஸ் ஆகி போயிட்டாங்க. ஸோ எங்கள் பவுலருக்கு ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
இதுவரையில் யாரேனும் இங்கு ஆறினை பதிவு செய்யவில்லை என்பதை.
எல்லா ஃபீல்டர்ஸுமே கரெக்டாக இருந்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, பேட்டில் பால்ல dot ball.
ஆகா, நல்லதொரு பந்து.
Next one support பண்ணி போய் ஆஸ்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆன் பந்து அந்த பில்டிங்கை தாண்டி போய் வந்திருக்கு. What and டிஸ்டன்ஸுங்க. சூப்பரான ஆற பதிவு பண்ணியிருக்காரு முத்துப்பாண்டி. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
போல படிச்சாங்களா?
6 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஏழாவது ஓவர் பட இங்கே அஜய். ஃபர்ஸ்ட் ஒன் பாயிண்டில் ஃபீல்டர் தேவா இருக்காரு.
மடக்கி அடிக்க முயற்சி செய்தனர்.
ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
லெக் திசையிலே மீண்டும் ஒரு ஆறினை பதிவு செய்கிறார் முத்து பாண்டி.
இந்த முறையை அடிச்சுட்டாரு, தாண்டி போயிடுச்சுங்க. இங்கே சூப்பரான ஆறு, பேக் டு பேக். கடைசி 2 பந்தையும் முத்துப்பாண்டி மீட் பண்ண ரெண்டையும் முத்தான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
Next one மறு ரீச் அடிச்சாரு, கேப்பில் போயிருக்கு.
ஆஹா, வடவில்லை.
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கரெக்டாக போயிருக்காங்க.
ஸ்லோயர் ஒன்று நினைக்கிறேன். நல்ல ஒரு வேரியேஷன் பவுலர் அஜய்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கரெக்டான இடத்துல போட்டிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு 2 பேட்ஸ்மேன் ரெடியாக இருந்தாலும் எங்கள் ஆட விடாமல் கரெக்டாக போகிறாங்கன்னு சொல்லலாம். பவுலர் தஞ்சாவூர் பவுலர்ஸ் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு chance for what and effort.
ஆஹா, நல்ல ஒரு முயற்சி, சரியாக படவில்லை.
இங்கே சரியான ட்ரை, ஃபுல் டெடிகேஷன் கொடுக்குறான்னு சொல்லலாம் ராஜா.
நல்ல ஒரு முயற்சி டாட் பவுலர். வாழ்த்துக்கள் ராஜா. தனது அணிக்காக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள்.
செம்ம டைவு, தன்னால் என்ன முடியுமோ அதை கரெக்டாக இங்கே பண்ணி பார்த்தாரு. செகண்ட் அட்டம்லையும் well try, well effort. Next one கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விட்டு எடுக்க பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு ஸ்லோயர் ஒன்று நினைக்கிறேன். வேரியேஷன் நல்லா மாத்தி மாத்தி போட்டுருக்கான்.
ஒரு சிங்கிள்.
Bowler left arm batsman.
First இன்னிங்ஸோட last over போன ரோகேஷ் இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ஃபஸ்ட் பால் வந்துட்டு அப்படியே நின்னுறாப்புல. அவருக்கான ராசி போல் எப்போவுமே நின்றுவார் ஃபஸ்ட் பால் வந்துட்டு. ஆனால் இவருக்கு இந்த மாதிரி போட்டால் யோசிக்கவே மாட்டார், கண்டிப்பாக அடிச்சிருவார்.
முதல் பந்திலேயே மிக பெரியதொரு ஆறினை பதிவு செய்து விட்டார் மட்டையாளர்.
ரொம்ப டிஸ்டன்ஸ் போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். சூப்பர் ஆன 6.
எங்களுக்கு கொஞ்சம் யாராவது கொஞ்சம் எடுத்து போடுங்க.
முதல் பந்திலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
எடுக்கிறாங்களா?
செகண்ட் ஒன் இந்த முறையை அடித்தார். ரிசல்ட்டில் எந்த மாற்றமுமே இல்லை.
மீண்டும் ஒரு ஆறு.
பேக் டு பேக் முதல் 2 பந்துலேயும் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
லெக் திசையிலே மீண்டும் ஒரு 6 ஓட்டம். ஆறாவது ஓவர் மணிக்கு 8.
பாலோட தேர்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் RT6க்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அடிக்கிறான்னு பார்க்கலாம். இங்கே கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் அப்படிங்கிற பட்சத்தில்
நல்லது மட்டை சுழற்சி. அங்க எத்தனை ஓட்டங்கள் முயற்சி? ஒன்னா ரெண்டா பார்க்கலாம். எத்தனை ஓட்டங்கள் அங்கே?
நிற்க வச்ச மாதிரி இருக்காங்க. இந்த பாலில் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
சிறப்பான ஒரு ஓட்டம் மட்டும்.
பாலோட ஃபோர்த் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் போடல.
நல்லதொரு பந்து வீச்சு, மட்டையில் படவில்லை.
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால், கம்பேக்கிங்கான பால்.
நல்ல
ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போயிருங்க.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட 4 ஓட்டங்கள் பெறுகின்றனர்.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் போயிடுச்சு பவுண்ட்ரி. தேவையான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட லாஸ்ட் ஒன் இந்த முறையை ஆஸ்டாரு, ஆனால் தாண்டி போகுதா?
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து இறுதி பந்திலும் 6ஐ கடந்தது.
ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. 6. இந்த ஓவரில் 20 ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாரு.
இதுவரையிலே 4 ஆறுகளை பதிவு செய்துள்ளார் முத்துப்பாண்டி தனி ஒரு நபராக.
இங்கே முத்துப்பாண்டி முன்னாடியே ஒரு லைஃப் கொடுத்தாங்க. ஸோ அந்த லைஃபுக்கு இங்கே பனிஷ் பண்ணிட்டான்னு சொல்லலாம். 70 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில்.
18 பந்திலே
18 பாலுக்கு 43 ரன் அடிச்சிருக்காரு. இங்கே முத்துப்பாண்டி தனியாக துண்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் இங்கே.
கேட்ச் மிஸ்ஸுக்கு அப்புறம் மட்டுமே 4 சிக்ஸ் பவுண்டரி அடிச்சிருக்காரு. 30 ரன் அதுக்கப்புறம் அடிச்சாரு.
ஸோ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஸ்டைலிஷ் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது வீரமணி.
ரெய்னாவா ரகுவா?
செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறது இங்கே மோகன். First one white, first one reball விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி, ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே.
டாட் பால்.
செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன்ல 2 ஃபீல்டை விரட்டி போகணும்.
நல்லது கட்சாட கேப் அடிக்கப்பட்ட பந்து ஒன்னா ரெண்டா பார்ப்போம்.
தேவா கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அதுக்கு பின்னாடி கவியனை கரெக்டாக பேக்கப் போயிருந்தாரு.
நல்லதொரு ஒரு ஓட்டம்.
ஒரு சிங்கிள். முதல் ரன்னை ரெண்டாவது பால் ஓடி எடுக்கிறாங்க இங்கே.
வீரமணி இடதுகை மட்டையா.
Next one அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை சுழற்சி சரியாக மட்டையில் படவில்லை.
ரெண்டு வர்றாங்களான்னு பார்த்தா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு.
அங்கு என்னென்ன பார்ப்போம்.
ஸோ யாரோட விக்கெட் அப்படிங்கிறத இங்கே செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆட்டம் இழக்கிறார் ராஜா.
ராஜாவோட விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே குயிக்கராக வந்துட்டாரு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் விக்கெட்டு. ஸோ உள்ளே நின்னா இந்த மாதிரி மேட்ச்சு கண்டிப்பாக மேட்சோட மொமெண்டத்தை துண்டாக மாற்றி கொடுத்துருப்பாரு.
ஆட்டம் இழக்கிறார் ராஜா. ரன் அவுட் முறையிலே மிக பெரியதொரு சேசிங் இருக்கும் பொழுது ரன் அவுட்டில் ஆட்டம் இழந்தால் அவனியை விளையாடி செல்வது மிக மிக கடினம்.
ஸோ அன்பார்ச்சுனேட்லி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இவங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஃபாஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. அலட்சியமாக அடிச்சாரு. டைமிங் கிடைச்ச பாலை தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே நேருக்கு நேர் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர் திசையிலே சிறப்பானதொரு நான்கினை பதிவு செய்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
நல்லா ஸ்டாப், ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு. அத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது.
டாட்டோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
பவர் பிளேயிலே 6 ஓட்டங்களை பெற்றுள்ளனர் தஞ்சாவூர் கதிரன் கதிர்.
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க தஞ்சாவூர். பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் எங்கள் தன்ராஜ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண. First one குயிக்காக டெலிவரி இன்சைட் எட்ஜ் ஆகி போணுச்சு.
புதிய மட்டையாளராக முகேஷ் களத்தில் தான் ரசித்த முதலில் வந்து
ஒரு டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தன்ராஜ். இந்த ஓவர், இந்த மேட்ச், இந்த டோர்னமெண்ட்டுக்கு தன்ராஜோட ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலாக மாறி இருக்கு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட ஒரு ஓட்டமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? அங்கே லொட்ட சத்தியா விரட்டி போயிருக்காரு. பாலுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
களப்பணி செய்து எடுப்பதற்கு ஒரு ஓட்டம் மட்டுமே.
நல்ல ஃபீல்டிங், ஒரு single. Next one Dhanraj to Veeramani. Inside edge ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
சரி, அப்படியே காத்தடிக்க
நோ பால் கொடுத்துருக்காங்க. அங்கே ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன்.
நோபாலா?
ஃப்ரீ ஹிட் பால் ஆ ஸ்டாருங்க. தெளிவாக ஆடி இருக்காரு.
ஆகா, நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 6ஆ 4ஆ?
கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ஸோ ஃப்ரீ ஹிட் அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக பேட்டை விட்டார்.
பந்து காத்து ஊரோர
பவுண்டரி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவரில் ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பாலாக அமைகின்றது.
சூப்பர் டெலிவரி, டாட் பால், நல்லா கம்பேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இது கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட மிகப்பெரியதொரு 6.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். இங்க ரொம்ப தூரத்துக்கு போய் விழுந்திருக்கு.
ராஜா பந்தை கொஞ்சம் வெளியே போடுங்க.
சூப்பர் ஆனால் ஒரு 6 இங்க.
யார் எடுத்து போடுறாங்க பாரு.
போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல பிடிக்கல.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
இன்னொரு ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டை.
எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்க்க. நல்லதொரு 2 ஓட்டங்கள்.
இந்த பால் கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க.
தஞ்சாவூர் வீரர்கள் எஞ்சிய 36 பந்துகளில் 50 ஓட்டங்கள் தேவை.
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க கதிரன் கதிர் தஞ்சாவூர். முதல் ஓவர் 6 ரனுக்கு போன மேலே போன ஓவரில் 15 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் மணப்பாறை கவி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. ஸ்லோயர் வேஸை நல்லா போட்டிருக்காரு.
ஆகா, டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்க முடியலங்க. அதுக்குள்ளே வந்துட்டாங்க பாஸா.
நல்லதொரு நல்லதொரு நல்லதொரு
ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஸ்லோயர் வேஸை நல்லா போட்டிருக்காரு.
சரியாக மட்டையில் படவில்லை.
ஃப்ளைட் பண்ணி தூக்கி போட்டான்னு சொல்லலாம். அழகாக பார்க்க நல்லா இருந்துச்சு அந்த பால்.
ஒரு ஓட்டம்.
அழகாக ஏரில் இறங்குனது. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வேகமாக போட்டிருக்காரு.
மீண்டும் சரியாக மட்டையில் படவில்லை.
பேட்ஸ்மேன் பேட்டில் தான் பட்டிருக்கு, சாரி உடம்புல தான் பட்டிருக்கு.
கவி சுழற் ஜாம்பவான் ஆட்டம்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
ரிவர்சி முறையிலே அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு
செம்ம கைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாங்க.
பிடி நழுவ விடப்பட்டது. ஓட்டங்கள் எத்தனை? ஒன்றா?
ஸோ வேல்யூபிள் கேட்சை விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம் மட்டுமே.
நல்லா போட்டுருக்க பவுலருக்கு இங்கே சப்போர்ட் பண்ணணும். நல்லா பேக்கப் கௌதம். ஸோ தப்பு பண்ணிட்டாங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். அதே மாதிரி தான் அந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கு ஒரு லைஃப் கொடுத்தாங்க. முத்துப்பாண்டி துண்டை ஆடி கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் சேஃபா? ஐயோ பேட்ஸ்மேன் சேஃபா.
ஆஹா, சரியா படல.
3 ஓவருக்கு 24.
67.
போன ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் கவி. ரிமினி இருக்க 5 ஓவருக்கு 47 அடிக்கணும். மேட்சுக்கான நாலாவது ஓவர் படம் எங்கள் முகேஷ் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர்.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நல்லதொரு முயற்சி.
சான்ஸ் பார் தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க.
ஆறிலே கடந்தது.
இங்கே ஹைட்மேன் முத்துப்பாண்டியும் தாண்டி போயிடுச்சு. முதல் பந்திலே ஒரு 6 இங்கே.
கூட இங்கே முகேஷ் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே நேரு.
ஓட்டத்தினை
செகண்ட் ஒன் ஸ்டாம்பில் போட்டுறாருங்க. விக்கெட் எடுத்திருக்காரு. ரிவெஞ்ச் டெலிவரி ஃப்ரம் பவுலர். சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல வேகம் இங்கே விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேசலாம். எங்கள் மன்னார்குடி ஜனா வந்திருக்காரு. தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
ஆஹா, நல்லதொரு பந்து வீச்சு.
ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து. ஆனால் பேட்டில் படல.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. நேருக்கு நேர்.
ஆஹா, மீண்டும் நேர் திசையிலே லாட்டில் விழுந்த பந்து வெளியேறி
கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 நேருக்கு நேர். சூப்பரான 6 இங்கே அடிச்சிருக்காரு. 6. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் அதையும் கணிச்சு அடிச்சிருக்காரு.
மெக்லைன் மீண்டும் லெக் திசையிலே
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு ஆறிலே வழி.
6. ஒன் மோர் 6. பேக் டு பேக் 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஜனா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
அந்த கேமரா பக்கத்துக்கு போலாமானே.
இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆஸ்டாருங்க. ஜனா உள்ள வந்தோடனே மேட்சோட மொமெண்டம் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
மீண்டும் ரோட்டை தாண்டி காம்பவுண்ட் தாண்டி அடிக்கப்பட்ட பந்து.
மூணாவது 6 பதிவு பண்றாரு இங்க ஜனா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். இங்க 4 ஓவருக்கு 49, ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 22. அஞ்சாவது ஓவர் படம் இங்க கௌதம். ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. இங்க தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆஹா, மிகப்பெரியதொரு ஆறு.
இங்க சூப்பர் ஆன 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க வீரமணி பேட்ல இருந்து.
எங்கேயோ அடிக்கப்பட்டது ஆறு.
ஸோ ரெண்டு பக்கமும் கேட்ச் மிஸ் மேட்ச் மிஸ் அப்படின்னே சொல்லலாம்.
கடைசியாக வீசப்பட்ட 4 பந்துகளும்
அஞ்சாவது ஓவர் போட இங்கே கௌதம். ஃபாஸ்ட் பாலே.
ஆறாக மாற்றியுள்ளனர்.
ஸோ ரெண்டு சைடும் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்தாங்க. அந்த லைஃப்பை யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த சைடு வீரமணி யூஸ் பண்ணியிருக்காரு.
லைனா நேம் என்ன?
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஆர் பவுண்டரி போயிருதா?
மீண்டும் நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு நல்லதொரு தடுப்பாளர் லொட்டை சத்யா.
ஃபீல்டை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரா? எஸ், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு. dot ball.
Next one குயிக்கோ delivery.
நான் சொல்ல வாங்கியிருக்கேன்.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக கேப்பில் போயிருக்கு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
Single. Next one fast பாலே ஆஸ்டாருங்க.
மீண்டும் நேர் திசையிலே கமதி போல சொல்லுவாங்க.
ஸ்ட்ரைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்தார்.
செம்ம ஷாட்டுங்க அது.
அந்த பாலையும் இங்கே சூப்பராக அடித்தார். கிளாசிக்கான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வீரமணி.
கிளாசிக்கல் மூமெண்ட். ஓட்டங்கள் தேவை.
ரிமைனிங் இருக்க 18 பாலுக்கு 8 தான் அடிக்கணும் இங்கே கதிரன் கதிர் தஞ்சாவூர். நெக்ஸ்ட் பவுலராக இங்கே ISPL Murali. Slower variation, அதையும் ஃப்ளெக்சிபிளாக போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை சுழற்சி.
ஒரு சிங்கிள்.
எஞ்சிய பந்துகளில
செகண்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் கேப்பில் ட்ரைவில் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு. முடிஞ்சவரை மேட் ஆகி brother.
ஒரு single. Next one slower variation நல்லா போட்டிருக்காரு.
Kathiran Kathir தஞ்சாவூர் அணி
டாட் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. 1 3 6ன்னு நினைக்கிறேன். சான்ஸ் பார் போயிடுச்சுங்க இங்கே 6. அகைன் ஒரு 6ஓட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே.
மிக பெரியதொரு.